Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த அறிக்கை வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையும் வந்து ஒரு பேசப்படும் பொருளாக உருமாறி இருக்கிறது. அது என்ன, விஜயனுடைய மூவ் தான் எப்படி இருக்குது, விஜய் யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் பேச இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய், நடிகர் விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு முக்கிய அறிவிப்புன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் வந்து போட்டி போட போகிறது கிடையாது, அதே போல் இதில் எந்த கட்சிக்கும் நாங்கள் ஆதரவும் கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதாக அதை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் வந்து அறிக்கை கையெழுத்து போட்டு வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கை குறிப்பாக என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கழகத் தலைவர் அவர்கள் விரைவில் கழகத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் செயல் திட்டங்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டில் வெளியிட்டு அதன் தொடர்ச்சியாக கழக உட்கட்டமைப்பு சார்ந்த பணிகள், தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு பயணங்கள் என்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவது தான் நமது பிரதான இலக்கு என்று ஏற்கனவே தெரிவித்துள்ளார் சொல்லி பேசியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த அறிக்கை அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணலை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சரி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ இதற்கப்புறம் நடக்க போகிற எந்த தேர்தலையும் ஒரு போட்டி போட மாட்டாருங்கிறது எதிர்பா எதிர்பார்த்த ஒன் ஒன்று தான். இருபத்தி ஆறில் தான் அவர் போட்டி போட போகிறாரு. அதற்கான வேலைகளை தான் முதல் மாநாட்டில் போட்டு அந்த முதல் மாநாட்டில் அறிவிக்க போகிறதா சொல்கிறாங்க. அந்த முதல் மாநாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட திருச்சியில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள். ஸோ விஜயோட இந்த வாழ்த்து செய்தி குறித்து ரொம்ப ட்ரோல் செய்யப்படுறாரு, வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, தமிழக வாழ்த்துக்கழகம்னு வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயனுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்று தான். ஆனால் விஜய் யாரிடமெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் இங்கே ரொம்ப ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு பக்கம் அவருக்கு எல்லா விதமான ஆலோசனைகளும் வழங்கக்கூடிய நபராக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி. இந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நபர் தான் விஜய்க்கு எல்லா விதமான ஆலோசனைகளையும் வழங்கி அவருக்கான அரசியல் ஆலோசகராகவே மாறி இருக்கிறார் அந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நபர். இவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க சொன்ன டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு கூட ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆலோசகராக இருந்திருக்கிறாரு. அவருடைய வெளிப்படுத்தல்கள் எப்படி வந்து அவர் ஸ்டேஜில் ப்ரெசென்ட் ஆகணும், எப்படி பேசணும், எப்படி பிபிடி போடணும், எப்படி ஸ்க்ரீன்ஸ் வைக்கணும் அப்படின்னு மக்களை சந்திச்சதெல்லாம் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்தவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே. ஸோ அந்த அடிப்படையில் இவர் மீண்டும் தற்போது விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஆலோசகராக வந்து உருமாறி இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இவருக்கு இவருடைய ஆலோசனை அடிப்படையில் தான் திரு சீமான் அவர்களோட ஒரு மீட்டிங் நடந்திருக்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாங்க அரசியல் வட்டாரங்கள். ஸோ திரு விஜய் அவர்கள் சீமானை மீட் பண்ணி எதெல்லாம் பேசலாம், அவருடைய மைண்டை எப்படி நம்ம நம்ம ரீட் பண்ணலாம், அவருக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது, அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் திரு ஜான் அவர்கள் ஏற்பாடு செய்த பிறகு தான் இவர்கள் இருவருக்கும் இடையிலான சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட காரில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து ரெண்டு பேரும் பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஒரு பக்கம் விஜய் அவர்கள் சீமான் அவர்கள்ட்ட பேசியிருந்தாலுமே கூட அவருக்கு பர்சனலாக சில விஷயங்களில் உடன்பாடுகள் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தேசிய கட்சியை உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் திரு விஜய் செயல்பட்டு வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க மூத்த அரசியல் பார்வையாளர்கள். இன்னொரு பக்கம் எந்த விதமான தேசிய கட்சியும் நான் ஆதரிக்க மாட்டேன், மாநில கட்சியாகத்தான் வளரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்படுபவர் தான் திரு சீமான். எனவே இந்த இடங்கள்ல சீமானுக்கும் விஜய்க்குமான முரண்பாடு உருவாக துவங்கலாம். இரண்டாவது, சீமான் பேசுகிற அளவிற்கு அல்லது என்னுடைய தலைவர் பிரபாகரன் தான் அப்படின்னு அவர் முன்னெடுக்கக்கூடிய அந்த அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருப்பாரா விஜய் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு இந்தியா அப்படின்னு இதற்குள்ளாக தான் வந்து இவருடைய செயல்பாடுகள் இருக்க முடியுமே ஒழிய, திரு சீமான் அவர்கள் பேசுவதை போன்ற தமிழீழ அரசியலை எல்லாம் அவர் வந்து அவ்வளவு எளிதாக வந்து பேசிட மாட்டார். அதில் அதில் வந்து திரு விஜய்க்கு ஒரு தயக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க விஜய்க்கு நெருக்கமான வட்டாரங்கள். எனவே இந்த தேசிய கட்சி ஆதரவு, தமிழீழ விடுதலை குறித்தான அந்த அரசியல் குறித்தான நிலைப்பாடுகள் ஆகியவற்றில் விஜய்க்கு இருக்கக்கூடிய தயக்கமும் முரண்பாடுகளும் நிலைப்பாடுகளும் வந்து சீமானுக்கு ஒவ்வாத்தன்மையை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கணக்கீடுகள் தான் மேட்டர்ஸ் ஆக்சுவலி. இப்போது விஜய் வந்து நாளைக்கே நான் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டு முதல் எலெக்ஷன்லேயே தனிச்சு நின்று நான் வெற்றி பெற்று அரியணை ஏறுவேன் அப்படின்னு அவர் நினைக்கல அப்படின்னா அவர் அரசியலை புரிஞ்சுக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் நினைக்கிறான்னு தான் சொல்கிறாங்க. தனிச்சு நின்னா நிச்சயமாக விஜயால் வெற்றி பெற முடியாது, அவர் அரியணையும் ஏற முடியாது. எம்எல்ஏக்களை வெற்றி பெறது கூட ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அளவில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயே கூட நடைபெற்ற தேர்தல்களுடைய முடிவுகள் அடிப்படையில் டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சம்திங்கில் தான் திமுகவுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தொகுதிகள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, சட்டமன்ற தொகுதிகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருநூத்தி பதினோரு சீட்டுகளை வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு திமுக வந்து தங்களுடைய கிரெடிட்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் நாம் களத்தில் இறங்கணும் அப்படின்னா நிச்சயமாக பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெற முடியும்னு அவர் முழுமையாக நம்புறதா சொல்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட இருக்கிறது பதினஞ்சு சதவீதம் அப்படின்னும், திரு சீமான் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கிட்டாரு. ஸோ நிச்சயமாக அது அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூடத்தான் போகுது. மேக்ஸிமம் நீங்கள் டென்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட, மினிமம் டு மேக்ஸிமம் டென் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ten plus fifteen twenty five ஆகிடுது. கூடுதலாக ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது காங்கிரஸ் போன்ற கட்சிகளோ நம்ம இணைத்துக் கொள்ளலாம். அப்படி இணைத்துக் கொள்வதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாக்கெட்ஸை ஃபில் பண்ண முடியும். அது நமக்கு ஒரு சாதகமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு விஜய் தரப்பு கணக்குப்படுவதாக ஒரு தரப்பு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி உடையாத வரைக்கும் எதிர்தரப்பிற்கு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியப்படுறது அவ்வளோ எளிது கிடையாது. ஏன்னா திமுக கூட இருக்கிற காங்கிரஸ், இடதுசாரிகள், அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படின்னு இவங்க எல்லாரும் இன்டாக்டாக இருக்கிறதுனால தான் எதிர்தரப்பால் எவ்வளவு போராடினாலும் வெற்றி வாய்ப்பை வந்து பெற முடியலை. ஒன்று, அதிமுகவோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியை அமைத்தால் மட்டும்தான் திமுக வர்சஸ் அதிமுக அப்படிங்கிறது உருவாகும். இன்றைய சூழலில் அதிமுகவோட யார் போவாங்க, எத்தனை பேர் போவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இருபத்தி நாலுலேயே பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற டிடிவி தினகரன் போன்றோரெல்லாம் பாஜகவை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இதே நிலை நீடித்தால் அதிமுகவோடு இவர்கள் மீண்டும் சேருவார்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் அதற்கான ஒரு அடித்தளமாகத்தான் விக்கிரவாண்டியில் பின்வாங்கிவிட்டு இருபத்தி ஆறுக்காக ஒரு சூசகமான சிக்னலை கொடுத்துருக்கிற எடப்பாடி பழனிசாமின்னு சொல்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அந்த அடிப்படையில் அதையும் நம்ம வந்து உற்று கவனிக்கணும். ஸோ விஜயோட மூவ்ஸ் அப்படிங்கிறது டுவர்ட்ஸ் சீமான் இருந்தாலுமே கூட அவருக்கு சீமானோடு முரண்படக்கூடிய இடங்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் தரப்பினர். இன்னொரு பக்கம் சீமானும் விஜயை மட்டும் சேர்ந்தாலும் கூட ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவிற்கு இது போகுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான் சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட சில இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மேபி உருவாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக விஜய் தரப்புக்கு சீமானோட கூட்டணி வைப்பதனால ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்காங்க ரெண்டாவது விஷயம். ஆனால் திரு சீமான் தரப்புக்கு ப்ளஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடவே இருக்குது. காரணம் என்னன்னா, திரு சீமானுக்கு விழக்கூடிய வாக்குகள் பெரும்பாலும் இளைஞர்களுடைய வாக்குகளாக இருக்கிறது. அவர்கள் நிச்சயமாக விஜயோட ரசிகர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஆனால் இவர் அரசியல் மையப்படுத்தப்பட்ட ஒரு யங்ஸ்டர்ஸை தான் தன்னோட வச்சுக்கிறாரு அப்படின்னு இருந்தாலுமே கூட அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டிய யங்ஸ்டர்ஸ் கூட விஜய் பக்கம் இருக்கிறதுனால அவங்களுடைய வாக்குகளும் டிஃபால்ட்டாக வந்து இவருக்கு விழ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஸோ சீமான் தரப்பு விஜய் வந்தால் நமக்கு கூடுதல் ப்ளஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜய் வராட்டியும் நாம் நம்ம வேலையை தான் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது அவங்களோட தரப்பு விஷயமாக இருக்கிறது. ஆனால் மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாளர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் தனிச்சே நின்னாச்சு, இதன் பிறகும் தனித்து நிற்பது என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு முடிவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சீமான் உணர்ந்து விட்டதாக சில பேர் சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தனிச்சே இதுக்கப்புறம் நின்னோம் அப்படின்னாலும் சீட்டுகள் கிடைக்குமா, எவ்வளோ வெல்ல முடியும் நம்மளால், ஏன்னா கூட்டணி போட்டால் மட்டும்தான் சீட்டுகளை வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை இங்கே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை எப்படி மாற்ற போகிறோம், மாற்ற முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகள் சீமான் அவர்களுக்குள் எழுந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் விஜயோட அவ்வளவு நேரம் பேசி மாநில கட்சிகளோடு இணைந்த ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் விஜய் தரப்பு அவர் சொல்வதை கேட்டுவிட்டு அமைதியாகத்தான் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா இவரோட பேசி பேசுகிற அதே நேரத்தில் அவர் காங்கிரஸோடும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி வருகிறது. எனவே காங்கிரஸோட பேசினாருன்னா காங்கிரஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப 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 குறைவான ஒன்றாகத்தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வராரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா நிச்சயமா திராவிட கட்சிகள் எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணி ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா, மாற்றுன்னு வராரு. ஸோ மாற்றுன்னு பேசுறவங்க எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸாக அகெயின்ஸ்டாக வந்து பேசி தான் ஆகணும். அது ரொம்ப அது நிர்பந்தம்னு கூட திரு டாக்டர் திருமா சொன்ன மாதிரி அது நிர்பந்தம்னு கூட எடுத்துக்கிறலாம். ஏன்னா நீங்கள் வேற வழி கிடையாது, எதிர்த்து தான் நீங்கள் அரசியல் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது திமுக அதிமுக எதிர்க்கணும் அப்படின்னா அதை காங்கிரஸ் விரும்புமாங்கிற கேள்வி இருக்குது. இருபத்தி ஆறில் இருபத்தி ஒம்பது வரைக்கும் இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிறது செட் அலையன்ஸாக இருக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுகவோட இருந்தே தான் ஆகணும். அப்போ இருபத்தி ஆறில் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையும் அப்படிங்கிறது ஒரு பகல் கனவாக இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் நிரம்ப இருக்குது. ஏன்னா இந்த அலையன்ஸ் உடைஞ்சது அப்படின்னா ராகுல் காந்தி டெல்லி அந்த குழுவோட திமுகவுக்கான இன்டாக்ட் அப்போ வந்து விரிசல் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து அந்த ரிஸ்க்கை வந்து காங்கிரஸ் எடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான். ஆனால் இந்த பக்கம் காங்கிரஸ் வரலை அப்படின்னா அடுத்து விஜய் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இப்போ காங்கிரஸ் வரலை அப்படின்னா சீமான், திருமாவளவன், வேல்முருகன் இப்படின்னு இவங்களோட வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனால் சீமான் தரப்புலையோ அல்லது விஜய் தரப்புலையோ ரெண்டு தரப்புலையுமே இருக்கக்கூடிய ஒரு சில ஆலோசகர்கள், ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே பாமகவுக்கும் வந்து வேலை பார்த்துருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, விஜய் அப்படின்னு கூட வந்து ஒன்றை வந்து உருவாக்க முயற்சி பண்ணலாம், அதற்கும் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்குது இவங்க கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திரு டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து டிஎம்கேவோட அந்த சப்போர்ட் பொசிஷனில் இருக்கிறாரு, அவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு. அதன் காரணமாக அவரை அவ்வளவு எளிதில் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வரவழைப்பதற்கான சூழல்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் ரெண்டு எம்பிக்களை வந்து வெற்றி பெற்றிருக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு நேச்சுரல் அலையன்ஸ், அதாவது இயற்கையாக அமைந்த கூட்டணி அப்படின்னு பல இடங்களில் திரு திருமாவளவன் பேசியிருக்கிறாரு. எனவே அந்த ரீதியிலையும் அந்த அலையன்ஸ் சொல்றதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் உற்று நோக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. என்ன செய்ய போகிறார் விஜய் அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். அவருடைய பிறந்த நாள் அன்று சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அறிவிப்புகளில் அவருடைய கோட் திரைப்படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வெளியாகும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் ரீதியான அறிவிப்பு இருக்குமா, அவர் போட இருக்கக்கூடிய முதல் மாநாட்டுக்கான தேதியை அறிவிப்பாரா அப்படின்னு பலவிதமான கேள்விகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜயின் அரசியல் பிரவேசம் இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல போகிறது என்று. மற்றும் ஒரு தலைஞர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.